நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, விட்டமின் இ கேப்சூல் நானூறு எம்ஜி இதோட நன்மைகள் என்னென்னன்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வெளி பகுதிக்கு நம்ம பார்க்கலாம். வெளி பகுதிக்கு என்னென்ன நன்மை கொடுக்கக்கூடியதுன்னா, நம்மளோட ஸ்கின்னுக்கு நம்ம இந்த ஒரு கேப்சூலை மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன், தனியாக எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட் பண்ணி உங்கள் ஃபேஸில் ரெகுலராக நைட் டைமில் நீங்கள் தடவிட்டு தூங்கும்போது உங்களோட ஸ்கின் வந்து முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். நல்லா மசாஜ் பண்ணால் உங்களுக்கு அந்த பொலிவு வந்து கொடுக்கும். ரெண்டாவது வந்து எனக்கு முடி பிரச்சனை இருக்குது, முடி உதிர்வு அதிகமாக இருக்குது, வளர மாட்டேங்குதுன்னா இல்லை ரெண்டு கேப்சூலை எடுத்து அரை லிட்டர் பாட்டிலில் தேங்காய் எண்ணெயில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி ரெகுலராக நீங்கள் தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நின்றுடும். இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்து பார்க்க போனால் உங்களுக்கு உள்ளுக்கு நீங்கள் வந்து மேக்ஸிமம் எடுக்கக்கூடாது டாக்டர் அனுமதி இல்லாமல். ஏன்னா சில புற்றுநோய்களுக்கு வந்து விட்டமின் இ குறைபாடுனால நிறைய பிரச்சனை வருது, பெண்களுக்கு அதிகமான பிரச்சனை வருது, மார்பகம் சம்மந்தப்பட்டது. அதனால் நீங்கள் டாக்டர் அனுமதி இல்லாமல் உள்ளுக்கு எடுக்கக்கூடாது. ஏன்னா பல பிரச்சனைகளுக்கு வந்து ஸ்டார்டிங் இதுதான் கொடுக்குறாங்கன்றதால உள்ளுக்கு மட்டும் எடுக்கக்கூடாது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.